ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம ராகினியும் அஜயும் பேசினே இருக்கிற டைமில் வந்து அஜய் வந்து சொல்லுவாங்க, அண்ணாவும் அண்ணியும் இந்த வீட்டில் இல்லைன்னொன்னே வீடே ரொம்ப வெறிச்சோடியாக இருக்குல்ல போது அதுக்கு ராகினி வந்து சொல்லும், ஓஹோ இந்த வீட்டில் நீயும் நானும் ஸ்பெஷலாலாம் தெரியல, இப்போ உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணியும் இல்லாததான் இப்போ இந்த வீடு வந்து ரொம்ப வெறுமையாக இருக்குது. இப்போ உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணியும் இல்லைன்னா இந்த வீட்டில் யாரும் சாப்பிட்றதில்ல, யாரும் தூங்குறதில்ல. ஐயோ உன்னெல்லாம் நான் போய் கல்யாணம் பண்ணிக்கினேன் பேர், நான் என் ரேஞ்சுக்கும் என் அழகுக்கும் என் திறமைக்கும் நான் எங்கேயோ இருக்க வேண்டிய உன்னை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன் போது அதுக்கு அஜய் வந்து சொல்லுவார், போய் எங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானடி, என்னை ஏன்டி கல்யாணம் பண்ணின்னு வந்து என் குடும்பத்தோட நிம்மதியெல்லாம் கெடுக்கிறேன்ட்டு அப்படியே வந்து மனசுலேயே பேசுகிறாருங்க நம்ம அஜய். அதை ஓப்பனாக பேசியிருந்தா அப்பா ராகினி கிட்ட வாங்கி கட்டின்னு இருந்திருப்பாங்கங்க. என்ன ஏதோ மொனவின்னு இருக்கிறீங்க நம்ம, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை ராகினி, இதெல்லாம் நீயும் நானும் சேர்ந்தது வந்து எப்படி சொல்கிறது தெரியுமா, மேட் பாத் ஈச் அதர், நம்ம ரெண்டு.